அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். காரமடை தேர் திருவிழா, மாசிமக தேர் திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. வருட வருடம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு ஆட்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் கொரோனா காலத்திலும் கூட இந்த தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. பத்து லட்சம் பக்தர்கள் மேல் வந்து இங்கு தரிசிக்க வருகிறார்கள். இங்கு இங்கு வரும் பக்தர்களுக்கு காரமடை ரோட்டரி சங்கத்தின் சார்பாகவும் காரமடை நகர் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என்று பக்த கோடிகளை வணங்கி வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
என் பேர் ரேவதிங்க. நான் கோயில்பாளையத்துலேருந்து வரேன். இங்கே நான் வந்து ரங்கநாதர் கோயிலுக்கு வருஷம் வருஷம் வந்துட்டுருக்கோம். ரொம்ப எல்லா தேரை விட இங்கே ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணிகிட்ருக்காங்க. நான் தேர் சாமி கும்பிட்றதுக்கு லைன் நின்று ஆறு மணிக்கு நின்று பதினோரு மணி வரைக்கும் லைன் நிற்க வேண்டியதாக இருந்ததுங்க. ரொம்ப கூட்டமாக இருந்தது. மற்றபடி தரிசனம் எல்லாம் நல்லபடியாக நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. கோயில் சாமி தரிசனம் எல்லாம் நல்லா கிடச்சதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஈரோடு மாவட்டம் தாளவாடி வட்டத்துலேருந்து வந்திருக்கிறோம். அரங்கனை பார்க்குறக்கு எங்கள் தேர் காரமடை தேர் பார்க்குறக்கு வந்திருக்கிறோம். இங்கே எல்லாமே நல்லா இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறதுனால எல்லாம் ரொம்ப நல்லா நல்லது நடக்கும். நல்லா எல்லோரும் சந்தோஷமாக வந்து தேரெல்லாம் பார்த்தோம்.
காரமடை அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலின் திருத்தேர் பெருவிழா இப்பொழுது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலை ஐந்து மணி முதல் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் நிர்வாகத்தின் சார்பாக நல்ல குடிநீர் மற்றும் கழிப்பிட வசதியை ஏற்பாடு செய்து தந்துள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் பல தொண்டு நிறுவனங்கள் உணவு மற்றும் தண்ணீர் விநியோகம் செய்து வருகிறார்கள். இது சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு மிக அதிகம். அனைவரும் நல்ல சேவை மனப்பான்மையுடன் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பக்தர்களும் அனு அமைதியாக அனைவரும் வரிசையாக நின்று தரிசனம் செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த அரங்கனின் இன்று இன்று தே திருத்தேர் விழாவை முன்னே தொடர்ந்து நாளை பந்த சேவை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இதே போல் அமைதியாகவும் சிறப்பாகவும் நடைபெறும் என்பது சிறிது மையமில்லை.
எங்கள் கொல எங்கள் எங்கள் அப்பாவோட குல தெய்வம் காரமடை ரங்கநாதர் தாங்க. ரொம்ப மகிமையான கோயில் இது. வந்து சுயம்புவாக வந்ததுனால அதிகமான சக்தி உள்ள கோயில் ரங்கநாதர். அதனால் நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம். ரொம்ப நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
என் பேர் ரங்கராஜுங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக இந்த காரமடை தேர் திருவிழாவை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய பக்தர்கள் நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். அரங்கனுடைய திருவருளுக்காக மக்கள் வந்து கூடி இன்றைக்கு சாயங்காலம் தேர் வடம் பிடிக்க இருக்கிறதால் மக்கள் ஆர்ப்பரித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் இருக்க அரங்கநாதருடைய திருவருள் என்றும் மக்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
காரமடை அரங்கநாதர் கோயிலின் தேர் திருவிழாவானது கொடியேற்றத்துடன் கிராம சேவை முடிஞ்சு கொடியேற்றத்துடன் துவங்கி திருக்கல்யாண உற்சவத்தின் தொடர்ச்சியாக இன்று இன்று கடவுள் ஸ்ரீதேவி பூமாதேவியுடன் திருத்தேரில் எழுந்தளி எழுந்திருக்கிறார். காலையிலிருந்து பயங்கரமாக கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. சரியாக பூஜைகள் ஆரம்பித்து ஆறு ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு தேர் மேல் எல்லா பக்தர்களையும் தரிசிக்க அனுமதித்தோம். சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் எந்த கோயில்லையும் தேர் திருவிழாவின் போது தேரின் மேல் ஏறி தேரின் மேல் ஏறி தரிசனம் செய்வது கிடையாது. காரமடையின் மிகச் சிறப்பு. அனைத்து பக்தர்களும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் காலையில் மூணு மணியிலிருந்து வரிசையாக நின்று சாமி தரிசனம் செய்கிறோம்.
சிறப்பான முறையிலே தேர் திருவிழா தேர் திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர் கோடி ம பெருமக்களுக்கு அனைத்து இடத்திலுமே அவர்களுடைய வசதிக்கேற்ப தங்குவதற்கும் அதே போல கழிப்பிட வசதி, தண்ணீர் வசதி என்று எல்லா ஏற்பாடுகளையும் காரமடை நகராட்சியின் சார்பாக மிக சிறப்பான முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல அருள்மிகு அரங்கநாதர் திருக்கோயில் குழு அறங்காவலர் குழு தலைவர் தேவானந்த் அவர்களும் அதே போல அற அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் இணைந்து செயல் அலுவலர் லோகநாதன் அவர்களும் மற்றும் அரங்கநாதர் கோயில் திருக்கோயில் அதிகாரிகள் இணைந்து மிக சிறப்பான முறையிலே இந்த திருவிழாவை மிக சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சிறப்புமிகு இந்த திருவிழாவிற்கு மாண்புமிகு அமைச்சர் அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களும், அதே போல கோவை பொறுப்பு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களும், அதே போல நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் ராசா அவர்களும் வருகை தந்து சிறப்பிக்க உள்ளார்கள். அந்த சமயம் என்றைக்குமே மிகப்பெரிய அளவில் தேர் திருவிழா கூட்டம் வரும். அதை விட அதிகமான கூட்டம் பல லட்ச மக்கள் இங்கு கூடுகின்ற வாய்ப்புகள் இன்னைக்கு சாயங்காலம் ஐந்து மணி அளவிலே மிக சிறப்பான கூட்டம் கூடும். வருகிற அத்தனை பக்தர்களுக்கும் பாதுகாப்பும் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் நம்மளுடைய காவல்துறை அதிகாரி ஆய்வாளர் ராஜசேகர் அவர்கள் மிக சிறப்பான அவர்கள் தலைமையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதனால் வருகின்ற பக்தர்கள் பஸ் வசதி, வாகனம் நிறுத்தும் வசதி, அனைத்து வசதிகளுமே நம்மளுடைய நகராட்சியின் சார்பாக நகரமன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், அதே போல நகரமன்ற ஆணையார் மனோகரன் அவர்கள் தலைமையிலே மிக சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த வந்து வருகின்ற அத்தனை பக்த கோடி பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அது மட்டுமல்ல, மிக பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோயிலில் கொரோனா காலங்களிலும் கூட எங்கும் விழா நடைபெறவில்லை. ஆனால் இந்த தேர் திருவிழா தொடர்ந்து எந்த சூழ்நிலையும் நடக்காமல் இல்லை, அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அதுபோல மிக சக்தி வாய்ந்த இந்த திருக்கோயிலுக்கு வருகிற பக்தர்கள் அனைத்து நலன்களையும் பெற்று பெருமையுடன் வாழும் வாழ வேண்டும் என்று அனைத்து மக்களின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.